ஹாய் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பிரியாணி பை கிலோ அப்படிங்கிற ஹோட்டலில் அதிக பிரியாணி வாங்கினது நாங்களாக தாங்க இருப்போம். ஒரு காலத்தில் வாங்கிட்டு இருந்தேன். செஃப் மாறிட்டாங்களோ என்னமோ, இப்போ நல்லா இல்லைங்க, வாங்குறதில்ல. அந்த பாட்டெல்லாம் நான் அடுக்கி வச்சுருந்தேன். என் ஃப்ரெண்டு லதா வந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்கங்க. நான் அடுக்கி வச்சுருக்கிறத பார்த்துட்டு, இதெல்லாம் எதுக்கு இப்படி வெட்டி அடுக்கி வச்சுருக்க, நான் மாங்காய் ஊறுகாய் போடணும் கொடு அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போனாங்க. இன்னொன்று சொன்னாங்க பாரு, நீ வந்து என்ன பண்ண போகிற, இதிலெல்லாம் வந்து மண்ணை போட்டு செடி நட்டு வைக்க போகிற, ஒரு இருபது ரூபா கொடுத்தீங்கன்னா பாட்டு கிடைக்கும், அதில் வாங்கி நீ போட்டு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போனாங்க. ஊறுகாய் போட்டு ரெண்டே நாளில் எனக்கு வந்து ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தாங்கங்க. நான் சொன்னேன், ஊறுகாய் தான் கொடுக்கல, அட்லீஸ்ட்டு வீடியோவாவது எடுத்து அனுப்பு அப்படின்னு. எனக்காக ரெண்டாவது தடவை மாங்காய் ஊறுகாய் போடும்போது வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்கங்க. அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ரஜினி சார் சொல்கிற மாதிரி ஊறுகாய் போட்ட சட்டி என்னதுங்க, ஆனால் ஊறுகாய் போட்டது என் ஃப்ரெண்டு. சரி, இப்போ ஊறுகாய் எப்படி செஞ்சாங்கன்னு பார்க்கலாமாங்க. அவங்க வந்து மெஷர்மெண்ட்டோடு எனக்கு எழுதி அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த வீடியோவில் அதையும் நான் போட்டிருக்கேன். அவங்க வந்து அஞ்சு கப் மாங்காய் எடுத்திருக்கேன் அப்படின்னாங்க. அதுக்கு தகுந்த மெஷர்மெண்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. மாங்காவை தோலோடு போட்டு தாங்க செய்ய போகிறோம். நல்லா கழுவிட்டு முடிஞ்சால் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா பத்து நாள் வெளியில் வச்சிங்கனாலும் காயாது. ஸோ ஃபேன் காற்றுல நல்லா ஆற விட்டு தொடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பிகினர்ஸ்க்காக சொல்கிறேங்க, கொஞ்சம் ஈரம் இருந்தால் கூட ஊறுகாய் வந்து கெட்டு போயிடும். ஊறுகாய்க்கு பார்த்திங்கன்னா பொதுவாகவே மிளகாத்தூள், உப்பு இது எல்லாமே அதிகமாக போடுவாங்க. அது ஊற ஊற நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அது கூடவே மஞ்சத்தூளையும் போட்டுக்கோங்க. ஒரு கடாயில் ட்ரை ரோஸ்ட் பண்ணணுங்க. கடுகு ஒரு ரெண்டு ஸ்பூன், வெந்தயம் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் தனித்தனியாக நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே வெந்தயம் வந்து நல்லா வறுக்கலைன்னா கசப்பாயிடுங்க. ரொம்ப வறுத்துட்டிங்கன்னா தீஞ்சு போச்சுனாலும் நல்லா இருக்காது. ஸோ கரெக்டான பதத்தில் வறுத்து எடுத்து மிக்சியில் பொடி பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் அரை கப்புலேருந்து முக்கால் கப்பு வரைக்கும் நல்லா ஊற்றிக்கோங்க. ஊறுகாய்னாவே தெரியும், எண்ணெய் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அவ்வளோ நாள் ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். கூடவே தேவையான அளவு பெருங்காயத்தூளையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உப்பு காரம் எல்லாமே தூக்கலாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு அவங்க வந்து வெள்ளை துணியில் கட்டி வச்சுருக்காங்க. இது நல்லா ஊறின அப்புறம் தயிர் சாதத்து கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சான்ஸே இல்லைங்க, அப்படி இருக்கும். ஸோ சீசன் முடிய போது, அதுக்குள்ளே நீங்களும் செஞ்சு வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.